அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். ரமேஷ் பாபு ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. நாம் ஒருவர் எதுவுமே கூறாத போது நாம் ஆளுங்கிரகத்தை லக்னத்துக்கு சரி செய்து பலன் கூறுகின்றோம். நாம் பலன் கூற ஆரம்பித்தவுடன் ஜாதகர் நான் வெளிநாடு போவேனா, அதை கேட்கத்தான் வந்தேன் என்று சொன்னால் நாம் சரி செய்த ஜாதகத்தை வைத்து பலன் சொல்வதா அல்லது மீண்டும் 9ஆம் பாவத்தை சரி செய்து பலன் கூற வேண்டுமா, விளக்குங்கள் ஐயா அப்படின்னு கேட்டிருக்கார். பொதுவாகவே ஆளுங்கிரகத்தை லக்னத்தில் செட் பண்ணால் ஒன்றும் தவறு எதுவும் இல்லை சார். அதாவது லக்னம் என்பது 12 பாவத்தையும் உள்ளடக்கிய பாவம் சார். அதாவது லக்னம் அப்படின்னாவே அது வந்து 12 பாவமும் அதில் இருக்கின்ற மாதிரி. அதாவது 7வது பாவத்தை பற்றி நீங்கள் பார்க்கணும் அப்படின்னாலும் லக்னத்தில் போய் பார்க்கலாம். அது 12 பாவமும் உள்ளடக்கிய பாவம் தான் லக்ன பாவங்கிறதால நீங்கள் லக்னத்துக்குன்னு செட் பண்ணிட்ட பிறகு அப்படியே விட்டுடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அதாவது ஒருத்தர் நான் வெளிநாடு போகலான்னு இருக்கேன், கிடைக்குமா அப்படின்னு கேட்கும்போது நாம் என்ன பண்ணலாம்னா அது வந்து ஒரு இது மாதிரி, அதாவது ஒரு இன்ட்யூஷன் மாதிரி. ஒருத்தர் ஒரு கேள்வியை கேட்டுட்டு வந்தால் நாம் என்ன பண்ணுறோம், அந்த பாவத்துக்கு போகிறோம். ஒருத்தர் எந்த கேள்வியும் கொடுக்காம ஜாதகத்தை டேட் ஆஃப் பர்த் டைம் கொடுத்து நமக்கு வெயிட் பண்ணால் நேராக லக்னத்துக்கு போயிடலாம். அப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு நீங்கள் லக்ன பாவத்தை வச்சே சொல்லலாம். ஒருத்தருக்கே அது வந்து ஒரு ஒரு அறிவுறுத்தல், இறைவனுடைய அறிவுறுத்தல் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம் சார். ஒருத்தர் இல்லை வெளிநாடு போகலான்னு கேட்குறாரு அவரு, அந்த நேரத்தில் நீங்கள் சரியாக கவனிக்காமல் இருந்தாலும் கூட நீங்கள் லக்னத்துக்கு போகலாம். இல்லை எல்லா ஜாதகத்துக்கும் நான் லக்னத்தையே வச்சுக்கிறேன் அப்படின்னாலும் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம், ஒன்றும் தப்பு இல்லை. என்ன ஒன்று, ஒருத்தர் ஒரு குறிப்பிட்ட கேள்வியை கேட்குறாருன்னா அது வந்து ஒரு அசரீரி மாதிரி அந்த பாவத்துக்கு ஆளுங்கிரகத்தை செட் பண்ணால் ஒரு நாம் வந்து என்ன ஆகுனா அந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுக்கு நாம் கட்டுப்படுறோம் அப்படிங்கிற மாதிரி சார். அதாவது எப்போதுமே ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுக்கு கட்டுப்பட்டு ஒரு வேலையை செய்யும் போது அதில் சக்ஸஸ் ரேட் அதிகமாக இருக்கும் சார். இப்போ ஜோதிடங்கிறது ஒரு இன்ட்யூஷன் சார்ந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கூட அதுக்கு ஒரு மெத்தடாலஜியாக நம்ம வந்து மனசை வருத்தி இல்லை மனசை வந்து ரொம்ப ரிலாக்ஸாக வச்சுக்கிட்டு நாம் வந்து ஒரு தெளிவான நிலையில் இருக்கும்போது ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்கும்போது நாம் அவர் வாயிலிருந்து என்ன வார்த்தை வருது அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ரூலிங் பிளான் வைக்கிறதுங்கிறது ஒரு முதிர்ச்சியான ஜோசி இருக்குது. இது அவர் எந்த ஒரு கேள்வியும் கேட்காம இருந்தாலும் நீங்கள் லக்னத்தையே வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு வேற ஒரு கேள்வி கேட்குறாரு, இன்னும் ஒரு கேள்வி கேட்குறாரு, இன்னும் ஒரு கேள்வி கேட்குறாரு, எல்லாத்துக்கும் நம்ம பாவத்தை மாற்றிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது ஒரு குறிப்பிட்ட கேள்வி அவர் சொல்லிட்டார் அப்படின்னா அதில் வந்து என்ன தெரியுதுன்னா நமக்கு அவர் இந்த பாவத்தை பற்றி கேள்வி கேட்குறாரு அப்படின்னு ஸ்ட்ரைட்டாக போயிடலாம். அவர் எந்த கேள்வியும் சொல்லாது இருக்கும்போது நீங்கள் லக்னத்தையே ஃபாலோ பண்ணலாம். அது வந்து தவறு வந்து எதுவும் இல்லை சார்.